Friends, welcome to Nilan YouTube channel. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் பார்க்க போகிறது ஒரு வெஜ் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க. ஸோ நான்வெஜ் சாப்பிட்றவங்க சிக்கன்லேயும் மட்டன்லேயும் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய தான் இந்த மசாலா யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த இன்ஸ்டன்ட் மசாலாவில் பார்த்திங்கன்னா எல்லா இன்க்ரீடியன்ஸுமே இருக்குங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நான் எப்படி வெஜ் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறேன்றதை வாங்க வீடியோவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
வீடியோக்குள்ளே போய்
தோல் சீவி இப்படி சின்ன சின்ன பீஸாக எடுத்த இந்த வாழைக்காயில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த இன்ஸ்டன்ட் மசாலா பொடி, ஸோ இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பொடி இருக்கு இல்லையா, இந்த பொடியை நான் தேவையான அளவு அதில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேணாங்க. உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னாக்கா சோள மாவு அப்படி இல்லைன்னா அரிசி மாவு, இது ஏதாவது ஒரு கால் ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். எதுவுமே வேணாம், இந்த மசாலாவில் உள்ளது மட்டுமே போதும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த காய்கறியில் வந்துட்டு அந்த மசாலாவை ஆட் பண்ணி ஒரு two drops or three drops வந்து வாட்டர் அப்ளை பண்ணி இதை மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்துட்டு நீங்கள் சூப்பரான ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணலாங்க. ஸோ இப்போ நான் அந்த மசாலா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். மசாலா மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸில் பொரித்து இந்த சிக்ஸ்டி ஃபைவ் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நான் காட்டுறேன் பாருங்கள்.
எடுத்துகிட்டு
அதில் எண்ணெய் வந்துட்டு தேவையான அளவுக்கு ஊற்றி எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவை செஞ்சு காஞ்சிட்டு நம்ம இந்த காயை இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
எண்ணெய் எடுத்துட்டு
நீங்கள் அவசரமாக ஒரு சைடிஷ் ரெடி பண்ணுறீங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு வந்துட்டு கட கட கடன்ட்டு ஏதாவது ஒரு சாப்பாடு ரெடி பண்ணி ரசம் வச்சு கொடுக்க நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு இப்படி ஒரு சிம்பிளான ஈஸியான குயிக்கான ஒரு சைடிஷ் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவசரத்துக்கு உங்களை டைமை மிச்சப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும். இந்த மசாலா இல்லாத நாங்கள் எப்படி இந்த சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறது வெஜிடபிள்ஸில் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நார்மலாகவே கடையில் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மசாலா வாங்கிட்டு இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அரிசி மாவோ அல்லது சோள மாவோ நீங்கள் சேர்த்துக்கிட்டு அதுலேயுமே நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணலாங்க. நான் சொன்னேன் அதுலேயுமே பண்ணி ட்ரை பண்ணியிருக்கேன். பாருங்கள், நான் எண்ணெயில் பொரிக்கும் போதே வந்துட்டு நம்ம நார்மலாக கோழியில் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறப்ப எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. மசாலா உங்களுக்கு பிரியலை, கலக்கலை, அப்படியே எல்லாமே பாருங்கள் அந்த வெஜிடபிள்ஸோடய ஒட்டி இருக்குது. ஸோ நான் அதனால தான் வந்துட்டு இந்த மசாலா எனக்கு வந்துட்டு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது. இது வந்து எங்கள் ஊரில் கிடைக்கிது, கண்டிப்பாக உங்கள் ஊரில் இருக்குமா எனக்கு என்னென்னு தெரியல. உங்கள் ஊரில் கிடைக்காத நீங்கள் ஆச்சிலேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஃப்ளேவர்லேயோ வந்துட்டு இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்தது அப்படின்னாக்கா அந்த மசாலாவை நீங்கள் ஆட் பண்ணி கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவுமே போடாதவங்களுக்கு இன்னொரு ஒரு வழியும் இருக்குங்க. ஸோ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கோங்க. அதில் நான் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இதை மிக்ஸ் பண்ணி அதில் வந்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் வந்துட்டு சோள மாவையோ இல்லை அரிசி மாவையோ மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த மசாலாவை ஒரு டென் ஆர் ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சு அதுக்கப்புறம் இப்படி பொரித்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதுவுமே இதே ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்.
சூப்பராக நம்மளோட வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக அந்த மசாலாலாம் ஒட்டியிருக்கு பாருங்கள். ஸோ பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வாழைக்காயில் தான் செய்யணும்னு கிடையாது. உருளைக்கிழங்குலையோ இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமான வெஜிடபிள்ஸ் இருக்கோ அந்த வெஜிடபிள்ஸில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் JP Nilan YouTube channel.